சமீபத்தில் விஜய் அவர்களுக்கு ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது கொடுத்ததுலேருந்து நம்ம ஆட்கள்லாம் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. உன்னைப்போல் ஒருவன் படத்தில் வர்ற ஒரு வீடியோ, அதாவது மோகன்லால்கிட்ட போய் இவர் வந்து நான் தான் உச்ச நடிகர், எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும், இந்த இசட் கேட்டகரி இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அது வந்து ஒரு காமெடியான ஒரு காட்சியாக போயிட்டு இருந்தது. விஜயும் இப்படி தான் பேசி இந்த பாதுகாப்பு வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரத்னகுமாரே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ரீவாட்சிங் உன்னை போல் ஒருவன் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் ஒன்று க்ரியேட் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. ரத்னகுமார் வந்து விஜயோட நலம் விரும்பி, விஜயோட ஃபேன் இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். விஜய்க்காக தலைவரையே அந்த காக்கா கழுகு மேட்டரில் கொஞ்சம் அப்படி இப்படி பேசினார். இப்போ அவரே விஜயை கலாய்க்கும் விதமாக இந்த பதிவை போட்டிருக்காரா அப்படிங்கிறதான் இப்போ சோசியல் மீடியாக்களில் ஒரு கேள்வியாக எழுந்திருக்கு. தலைவரை விமர்சனம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இவர் பண்ணதுக்கப்புறமா இவருக்கு பட வாய்ப்புகள் எதுவும் பெருசாக அமையலை. அதனால் விஜயை கலாய்க்கிறாரா அல்லது இவர் தெரியாமல் இந்த போஸ்ட் போட்டிருக்காரா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலை. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.